அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. இந்த மங்களகரமான குரோதி வருடத்துல பிறந்திருக்கக்கூடிய இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது மேஷ ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டம் தரப்போகிறதா, அதிர்ஷ்ட காத்து தேடி வரப்போகிறதா அமைய போகுது. அது என்னென்னங்க? முக்கியமா உங்களுடைய சிரமங்கள் எல்லாமே விலகக்கூடிய காலகட்டம்னு போட்டிருக்கேன். அது என்ன? இந்த விஷயம் தான் நடக்க போகுதுன்னு நான் அடிச்சு சொல்ல போறேன். அது என்ன அப்படின்னு தெளிவா பாக்கலாங்க. பொதுவா அந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதம் அப்படின்ட்டு நம்ம எல்லாருமே சொல்லுவோம். ஆனா சுப நிகழ்ச்சிகளை மட்டும் தவிர்த்துருவோம். காரணம் பார்த்தோம்னா இந்த மாதத்துல தான் எல்லா தெய்வங்களுக்கும் பூஜை புனஸ்காரங்கள் வந்துட்டு ரொம்ப ஏற்புடையதா பார்க்கப்படுது. அந்த சமயத்துல நம்ம வந்து சுப நிகழ்ச்சியில செய்யறப்போ சுவாமிகளை வந்து நம்ம தொந்தரவு செய்யறதுக்கு சமங்க. அதனாலதான் நம்மளோட பெரியவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தை மட்டும் தள்ளுபடி செஞ்சுட்டு மத்த மாதங்கள்ல சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கிட்டாங்க. இந்த மாதத்தை வந்து நம்ம சாமியோடைய வழிபாட்டுக்கு பயன்படுத்தணும்னா பல மடங்கு பலன்கள் கூடுதலுங்க. அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு நாளும் எப்படி, ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு எப்படி, ஒவ்வொரு அமைப்பும் நமக்கு எப்படி இருக்கும், ஒவ்வொரு பண்டிகைகளும் நமக்கு எதுக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி எல்லாமே கணிச்சு வச்சிருக்காங்க. அந்த வகையில இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானே ராசி அதிபதியாக கொண்ட மேஷ ராசிக்கு எப்படி இருக்க போகுது? இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது சூரிய பகவான் கடகராசியில பயணம் செய்யற காலகட்டம் தாங்க. அதனாலவே இந்த மாதத்தை கடக மாதம் அப்படின்னு கூட சொல்லுவோம். ஆடி காத்துல அம்மியும் பறக்கும், ஆடி பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லிட்டு விவசாயத்துக்கு வந்து ஒரு கோல் இருக்கு. சிறப்புமிக்க இந்த ஆடி மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க அமர்ந்திருக்காங்க அது முதல்ல தெரிஞ்சுக்கலாங்க. அவர்களுடைய அமர்வு, அவருடைய கூட்டணி, அவருடைய இடம்பெயர்வு இதெல்லாம் சேர்த்துதான் நம்மளுடைய பலன்களை கணிக்க முடியும். அந்த வகையில இந்த தட்சிணாயன காலத்துல தொடக்க மாதமா திகழக்கூடிய இந்த ஆடி மாதம் சூரிய பகவான் கடகராசியில சஞ்சரிக்கக்கூடிய ஒரு நிலை. செவ்வாய் பகவான் சிம்ம ராசியில அமர்ந்திருக்காரு. ஏற்கனவே கடகராசியில அமர்ந்திருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆனி மாதம் எட்டாம் தேதி சிம்மத்துக்கு மாறி அமர போறாரு. குரு பகவான் பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில அமர்ந்திருக்காரு. சிம்ம ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்துட்டு வரக்கூடிய இருபத்தி இரண்டாம் தேதி கடகராசிக்கு பின்னோக்கி செல்ல இருக்காரு. சனி பகவான் ஆல்ரெடி கும்பராசியில அமர்ந்திருக்காரு, வக்ரகதியில. ராகு பகவான் மேஷ ராசியிலும் கேது பகவான் துலாம் ராசியிலும் பயணம் செய்யறாங்க. இவர்களை தொடர்ந்து வீரத்தை அணிகலனாக கொண்ட செவ்வாயை அதிபதியாக கொண்ட மேஷ ராசிக்காரங்களே, அது என்ன மேடம் வீரம்? ஏன்னா முருகப்பெருமானுடைய முழு அனுகிரகம் இவங்களுக்கு இருக்கு. முருகப்பெருமானே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா போர்க்கடவுள் தானே அவரு. எத்தனையோ அசுரர்களை வதம் செய்து இந்த உலகத்தை காத்தருளும் கண் கண்ட தெய்வம் நம்முடைய முருகப்பெருமான். இவருடைய பரிபூர்ண அருள் பெற்ற மேஷ ராசிக்காரங்களே, இந்த மாதம் அப்படிங்கிறது தொழில் துறையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்துங்க. நினைச்ச காரியத்தை உங்களுடைய நண்பர்கள் நடத்தி வைப்பாங்க. முக்கியமா கல்யாண விஷயங்கள் தள்ளி போகுது இல்லைங்களா, அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா வருத்தப்படாதீங்க. இந்த மாதம் இல்லாட்டி பரவாயில்ல. முக்கியமா நீங்களே கூட இந்த கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பேசாதீங்க.
அடுத்த மாதம் பேசிக்கலாம். காதல் கத்திரிக்கான்னு மனசை வந்து அலைப்பாய விடாதீங்க. நம்ம நாம் இப்படி சொல்றீங்க அப்படின்னாக்க உண்மையை நான் சொல்றேங்க. ஏன்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மேஷ ராசிக்கு மன பொருத்தத்துக்கு சரியா இல்லை. அடுத்த வியாபாரம் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் நல்ல லாபத்தை கொடுக்குங்க. வெளியூர் பயணங்களாலையும் சில நன்மைகள் உண்டாகும். வீட்டுல சுப நிகழ்ச்சிகளையும் ஏற்பாடு செய்வீங்க. தொழிலுக்கு எத்தனை தடைகள் வந்தாலும் சரிங்க, அதையெல்லாம் தாண்டி ஜெயிப்பீங்க. ஆன்லைன் வர்த்தகத்துல நல்ல லாபம் கொடுக்குங்க. சின்ன சின்ன வியாபாரிகளா இருக்கீங்களா, அவங்களாம் வந்து அக்கறையா உங்க வியாபாரத்தை நடத்தி லாபத்தை அதிகரிப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்ய உங்களுடைய விருப்பமான காரியங்கள் எல்லாமே நிறைவேறுங்க. இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல மேஷராசி அன்பர்களே, திருச்செந்தூர்ல விற்றக்கூடிய செந்தில் ஆண்டவரை போற்றி போற்றி அப்படின்னு அவருடைய நாமத்தை சொல்லி இந்த வீடியோ பதிவு தொடர்ந்து பாருங்க. இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது என்னங்க? பொது பலன்கள். நான் இப்போ விரிவா நட்சத்திர பலன்களை சொன்னேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு இன்னும் கூடுதல் தகவலா இருக்குங்க, ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த ஆடி மாதத்துல நீங்க எந்த விஷயங்களை செய்யணும், எந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கணும் அப்படிங்கிறது. மேஷ ராசியில அஸ்வினி நட்சத்திரம் முதல் நட்சத்திரம் இல்லையா? அறிவாற்றலும் செயல் திறனும் இறைவனுடைய அருளும் கொண்ட, அதுபடிதான் நடக்கவும் செய்யக்கூடிய, அவருடைய செயல்கள் எல்லாமே எப்பவுமே வந்து யோசிச்சு திட்டமிட்டு செயல்பட்ட ஒரு செயல்பாடாதான் இருக்கும் இந்த அஸ்வினி நட்சத்திர பொறுத்த வரைக்கும். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த பிறந்திருக்கக்கூடிய ஆடி மாதம் அப்படிங்கிறது உங்களுடைய நட்சத்திரநாதன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து அவருடைய சஞ்சார நிலையை பொறுத்து உங்களுடைய ஆரோக்கியம் சீராகும், நினைச்சதை சாதிப்பீங்க. தொழில் வியாபாரம் விருத்தியாகும். இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் முடிவுக்கு வரும். போட்டியாளர்களால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த தொல்லைகள் விலகும். வழக்குகள் சாதகமாகும். இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானால வக்ரகதியில இருந்த அவருடைய பார்வை அப்படிங்கிறது நேரடி பார்வையா இருந்தாலையும் பணியாட்களை கொஞ்சம் அனுசரிச்சு சென்றீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றிக்கலாம். ஏன்னா சனி பகவான் மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் வந்துட்டு எச்சரிக்கை உணர்வை ஏற்படுத்துறாரு. மேலை நாட்டு தொடர்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆதாயத்தை தருங்க. தனஸ்தானம் குருவால வருமானம் அதிகரிக்கும். நினைச்ச காரியங்களை நினைச்சபடி செய்து முடிச்சிருவீங்க. அதனால லாபம் பல மடங்கு. குடும்பத்துல அமைதி உண்டாகும். தொழில் விருத்தியாகும். வேலைக்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரங்களே, உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த தகவலோட நல்ல வேலை கிடைக்கும். நல்ல சம்பளத்தோட உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். மறைந்திருந்த உங்களுடைய செல்வாக்கு புகழ் வெளிப்படும். கலைஞர்களுக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் பதவிகள் எல்லாம் தேடி வரப்போகுது. வெளி வட்டாரத்துல உங்களுடைய செல்வாக்கு உயருங்க. விவசாயிகளா இருக்கீங்களா, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். விற்பனையில லாப நிலை அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேருங்க. விரும்பிய வாகனங்களை வாங்கி மகிழ்வீங்க. பெண்களுக்கு குடும்பத்துல மதிப்பு மரியாதை கூடும். பொன் பொருள் சேருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் கேட்டீங்கன்னாக்க ஆகஸ்ட் பதிமூணுங்க. அந்த நாள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அடுத்தது அதிர்ஷ்டமான நாள்னு பார்த்தோம்னாக்கா ஜூலை மாதம் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, ஆகஸ்ட் ஏழாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பதினாறாம் தேதி இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நவகிரகத்துல வீற்றிருக்கக்கூடிய கேது பகவானை வழிபாடு செய்ய உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். அடுத்த பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மனசுல துணிவும் வாழ்க்கையில அதிர்ஷ்டமும் சமூகத்துல செல்வாக்கும் எப்பவுமே கொண்டு நினைச்சதை சாதிக்கூடிய வலிமை கொண்ட பரணி நட்சத்திரக்காரங்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் சுக்கிரன் மாதம் முழுவதுமே உங்களுக்கு பாதுகாப்பா நிக்கிறாரு. உறவுக்காரங்க கிட்ட மட்டும் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்க போகுது. பொன் பொருள் சேர்க்கை உண்டு. நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் யாவுமே வெற்றி கொடுக்கும். தொட்டதெல்லாம் பொன்னா மாறும். தனஸ்தானத்துல குரு செவ்வாய் இவங்களுடைய இணைவு அப்படிங்கிறது குரு மங்கள யோகத்தை உண்டாகிருக்கு. இதனால உங்களுடைய செயல்கள் யாவுமே ஆதாயத்தை கொடுக்கும். இதுவரையிலும் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. பெண்களுக்கு குடும்பத்துல மதிப்பு உண்டாகும். கணவருடன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபங்கள் விலகி ஒற்றுமை பலப்படும். வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அரசியல்வாதிகளுக்கு மேலிட செல்வாக்கு உண்டாகும். எதிர்பார்த்த பொறுப்பும் ஒரு சிலருக்கு கிடைக்குங்க. வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். உடல்நிலையில இருந்து வந்த பாதிப்புகள் விலகும். இழுபறியாக இருந்து வந்த விவகாரத்துல வெற்றி ஏற்படும். புதிய பொன் பொருள் சேரும். பணவரவு திருப்தி தரும். மேலை நாட்டு முயற்சிகள் எல்லாமே சாதகமா அமையுங்க. அந்நியர்களால உங்களுக்கு ஏற்பட்ட சிக்கல்கள் தீரும். அரசு உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு மற்றும் தனியார் துறையில பணிபுரிபவர்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடத்துல செல்வாக்கு அதிகரிக்க போகுது. உடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பணவரல இருந்து வந்த தடைகள் விலகும். மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் அதிகரிக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். இப்படி எல்லா விதங்கள்லயும் சகல சௌபாகியங்களோட இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது பரணி நட்சத்திரத்துக்கு பிறந்திருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது முடிஞ்சிட்டுங்க. ஆகஸ்ட் மாதத்துல பதினாலாம் தேதி மட்டும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த நாள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டமான நாளுன்னு கேட்டீங்கன்னாக்கா ஜூலை இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பதினைந்தாம் தேதி இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா துர்க்கை அம்மனை வழிபாடு செய்ய உங்களுடைய எதிர்ப்புகள் எல்லாமே விலகி வழக்குகள் எல்லாமே சாதகமா இருக்கும். அடுத்த கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். இவங்களை பொறுத்த வரைக்கும் மன வலிமையும் துணிவும் திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி அடையும் யோகமும் கொண்டு பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது தனித்துவத்துடன் நீங்க வந்துட்டு பிரகாசிக்க பிறந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் சுகஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால வேலை பளு அதிகரிக்கும். உங்களை கண்டு பயந்திருந்தவங்க எல்லாம் கை ஓங்கும். தனஸ்தானத்துல உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் குருவுடன் இணைந்திருக்கிறதுனால எதிர்ப்புகளை எல்லாம் இல்லாம செஞ்சிருவீங்க. நீங்க நினைச்சது எல்லாமே நினைச்சபடி செய்து முடிப்பீங்க. உத்தியோகத்துல இருந்து வந்த நெருக்கடிகள், சங்கடங்கள் விலகும். அரசியல்வாதிகளா இருக்கீங்களா? தலைமையை அனுசரித்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பொறுப்பும் பதவியும் நீடிக்கும். வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வேலைக்குரிய அனுமதி கடிதம் வந்து சேரும். சனியின் பார்வையால பல்வேறு சங்கடங்கள் ஆஹ் நீங்க சந்தித்து கொண்டிருந்த நிலையில இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அவர் வக்ரகதியில இருக்கிறதுனால உங்களுடைய சங்கடங்கள் விலகி ஓடும். உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் காண்பீங்க. உங்களுடைய செல்வாக்கு வெளிப்படும். ஆறு, எட்டு, பத்தாம் இடங்களுக்கு குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால துணிச்சலா எந்த ஒரு விஷயம் தைரியமா செஞ்சு முடிப்பீங்க. வழக்கு விவகாரங்கள்ல மாட்டிக்கிட்டு இருக்கீங்களா? சாதகம் கிடைக்கும். தொழில இருந்து வந்த நெருக்கடிகள் விலகி முன்னேற்றம் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும்.
வேலைக்காக வந்து முயற்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய கனவு நனவாகும். வேலைக்குரிய தகவல் அப்படிங்கிறது வீடு தேடி வருங்க. பெண்களுக்கு உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். முக்கியமா வாழ்க்கை துணை கிட்ட நல்ல ஒரு இணக்கமான உறவு காணப்படும். பணியாளர்களுக்கு உழைப்பு அதிகரிச்சாலும் சரிங்க, அதற்கேற்ற வருமானம் உண்டு. வெளிநாட்டிற்கு செல்வதற்காக முயற்சி செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். விவசாயம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்குங்க. பொன் பொருள் சேர்க்கை உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படின்னு கேட்டினாக்க ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதிங்க. இந்த நாள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டமான நாளுன்னு கேட்டினாக்கா ஜூலை பத்தொன்பது, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. ஆகஸ்ட் மாதம் ஒன்று, ஒன்பது, பத்து, பதினாறு இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமைகளை சூரிய பகவானை வழிபாடு செய்ய சுபிக்ஷம் உண்டாகும். பொதுவாகவே இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது நம்மளுடைய மேஷராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்ற பாதையை அப்படியே திறந்து விட்டுருக்கு. அதிர்ஷ்ட காத்து வீசுது, யோகமான அமைப்பு இருக்கு, நிறைய வாய்ப்புகள் தேடி வருவது, பொன் பொருள் சேர்க்கை உண்டு, பதவி உண்டு, நினைச்சது நடக்க போகுது. எல்லா விதத்திலும் பிளஸ் தான், ஒரு இடத்துல கூட மைனஸ் கிடையாது. அப்படியே அந்த பிளஸ் மைனஸா மாறத்துக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா அந்த வாய்ப்பையும் நீங்க சரி செய்யறதுக்கு ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் ஒவ்வொரு தெய்வங்களை வழிபாடு செய்யுங்க. பொதுப்படியா சொல்லணுக்கா முருகப்பெருமான மனசுல நினைங்க, நல்லதே நடக்கும். முருகா அப்படின்னாவே போதும், ஓடோடி வரக்கூடாது. மனமுருகி யார் ஒருத்தங்க முருகனை அழைத்து உங்க கஷ்டங்களை கோரிக்கைகளா வைக்கிறீங்களோ நிச்சயமா உங்க கஷ்டங்களை தீர்த்து கொடுப்பான் அந்த சுந்தர வடிவேலன். புரியுதுங்களா? திருச்செந்தூர் போக முடிஞ்சது அப்படின்னாக்க இந்த ஆடி மாதத்துல போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். பாதாளத்துல வீற்றிருந்தாலும் சரிங்க, உங்களுடைய பாவங்களை போக்கி உங்களோட பாதாளத்துல இருந்து கைப்பிடிச்சு மேல ஒசரத்துக்கு குன்றி மேல அமரக்கூடிய இவரு இந்த தளத்துல மட்டும் அடி பாதாளத்துல காணப்படுறது காரணம், அதாவது கடல் மட்டத்துல இருந்து கீழாக்க இருந்த அருள்பாலிக்க காரணம் வரக்கூடிய பக்தர்களுடைய கஷ்டங்களை நீக்கி அவங்கள வந்துட்டு பள்ளத்துல இருந்து மேட்டுக்கு ஏத்துறது தான் ஒரே குறிக்கோளா அவர் வந்து அருள் பாலிச்சிட்டு இருக்காரு. முக்கியமா குரு பகவானுடைய அம்சத்துல அவர் வந்து காட்சியளிக்கிறதுனால குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது எப்பேற்பட்ட புண்ணியம்ங்கிறது நமக்கு எல்லாருமே தெரியும். குறிப்பிட்டு சொல்லணும்னாக்க குரு பார்த்தால் கோடி நன்மை, கோடி நன்மை வேணாம், நமக்கு ஒரு பத்து நன்மை நடந்தாவே போதும் இல்லையா? கடவுளை நினைங்க, முருகா முருகா முருகான்னு அனுதினமும் வழிபாடு செய்யுங்க. யாமிருக்க பயமேன்னு உங்களுடைய ராசிநாதனுக்கு உரிய தெய்வமா அவர் வந்து காட்சியளிக்கிறப்போ மேஷ ராசிக்காரங்களே, என் வாழ்க்கை இப்படி சீரழிஞ்சிட்டு எனக்கு யாரும் இல்லையே, என் வாழ்க்கை அவ்வளவுதான் முடிஞ்சிட்டு அப்படின்லாம் நீங்க வந்து பயந்துட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு எல்லா மனசுல இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தூக்கி தூர போட்டுட்டு முருகா நீயே துணை, நீயே பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவரை மனசார நினைச்சுக்கிட்டு அன்றாட வேலைகளை செய்யுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அந்த ஒவ்வொரு நாளும் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு பல விஷயங்கள்ல நன்மைகளை கொடுத்து உங்க வாழ்க்கையை வளமாக மாத்தட்டும். கடன் பிரச்சனைகள் தீரட்டும், திருமண பாக்கியம் கைகூடி வரட்டும், குழந்தை பாக்கியம் கிடைக்கட்டும், வாழ்க்கை வளமாக மாறட்டும், பண வரவுல பொருளாதார நிலையில நல்லா மேம்பட்டு நீங்க வாழ வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிச்ச அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது மட்டும் இல்லைங்க, இது போன்ற ஆன்மீக தகவல் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சந்தேகங்கள் ஏதாவது ஏதாவது இருந்தாலும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். கூடிய விரைவில் வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறாங்க. உங்களுடைய ஜாதகத்தை சம்மந்தப்பட்ட ஒரு கன்சல்டேஷன் வந்து ஃப்ரீயா கூட நம்ம பண்ணி தரலாம். சரிங்களா? காசு அப்படிங்கிறது ஒரு மேட்ரு கிடையாதுங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தை எளிமையான முறையில உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும். ஒரு சில விஷயங்கள்ல நம்ம எச்சரிக்கையை கொடுத்துட்டோம் அப்படின்னாவே நீங்க வந்து பல விதங்கள்ல உங்களை தற்காத்துக்க முடியும். ஏன்னா எப்பவுமே வந்துட்டு யாரும் நம்ம கூட இருக்க போறதில்ல. உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுடைய குலதெய்வம், இப்ப சொல்லிக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அருள், இந்த மூன்றையும் மட்டும் நீங்க வந்து கெட்டியா பிடிச்சிக்கிட்டனாவே போதுங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு ஒரு நாளும் துயரம் அப்படிங்கிறது கடு அளவு கூட உங்களுக்கு வந்து சேராது.